நாம் வணங்குற குலசாமி வரும், நம்மளை காக்கும் அப்படின்னு காத்திருக்கிறவங்களா நீங்கள்? உங்களுக்காக இன்னைக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். பல வேதனைகளையும் பல வழிகளையும் வழி தெரியாம தட்டு தடுமாறி நிற்கிற மக்களுக்கு கடைசி நம்பிக்கை நம்மளை காக்கிற சாமி, நம்மளுடைய குலசாமி. இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காவது ஒரு நாள் முகம் பார்க்கும், நம்மளை பாதுகாக்கும், நமக்காக தேவையானதை செஞ்சு கொடுக்கும், நம்மளுடைய குறை நிறைகளை எல்லாத்தையும் நம்ம சாமி நமக்காக சரி பண்ணி கொடுக்கும்னு நம்பி நிற்கிற பெருமக்கள் இருக்காங்கல்ல, அந்த பெருமக்களுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. சரிங்க, போகிற போக்கில் பொத்தாம் பொதுவாக நான் எதையுமே அறிவு நண்பர்களுக்கு எதையும் நான் சொல்ல ஆசைப்படலை. நடந்ததை குலசாமி வரும் சொல்லுவாங்கல்ல, ஒரு சில படங்களில் தூதன் வருவான் அப்படிங்கிற மாதிரி காத்திருப்போம்னு காத்திருக்கிற ஒரு சில காட்சிகளை நாம் படங்களில் நாம் பார்த்துருப்போம். அதே மாதிரி இது போன்று நிற்கிற பெருமக்களை அந்த சாமி வரும், உங்களை காக்கும், உங்களை பாதுகாக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்மையான சான்றுகளைத்தான் இப்போ அறிவு நண்பர்கள் உங்கள் முன்னாடி எடுத்து வைக்க போகிறேன். சரிங்க, என் குலசாமி இருக்கு, என் குலசாமி நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத என் குலசாமி பார்க்குமா? பார்க்காது. ஆனால் இருந்தாலும் அப்புறம் நான் ஏங்க கஷ்டப்படுறேன், அப்புறம் ஏங்க எனக்கு குடும்பத்துக்குள்ளே இவ்வளவு பிரச்சனைகள் வருது, அப்புறம் ஏங்க என்னுடைய மனநிலை இவ்வளவு குழப்பம் அடையுது, அப்புறம் ஏங்க என் வறுமை மாற மாட்டுது, அப்புறம் ஏங்க நான் தீய வழியிலிருந்து கெட்ட வழிகளிலிருந்து என்னால் மீண்டு வர முடியலை, அப்புறம் ஏங்க என்னுடைய எண்ணங்களை, என்னுடைய சிந்தனைகளை, என்னுடைய செயல்பாடுகளை என்னால் ஒரு மனதாக ஒருமைப்படுத்த முடியலை, ஏன்? எல்லாமே சாமி இருக்குது, பார்த்துக்கிட்டு தானங்க இருக்குது. அப்போ இதெல்லாம் நான் செய்கிறேனே, இதிலிருந்து அந்த சாமி என்னைய பாதுகாக்கலையே அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் கேட்கலாம். அவர்களுக்கு நான் இருக்கேன், நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா அந்த சாமி என்ன பண்ணும் அப்படின்னா, என்னைய இதிலிருந்து மீட்டு கொண்டு வர்ற எல்லா வழிகளையும் அந்த சாமி எனக்கு காட்டி கொடுக்கும். என்னுடைய அறிவுக்கு, என்னுடைய சிந்தனைக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் என்னுடைய விதி, என்னுடைய கர்மா, நான் சுமந்து வந்த பழிபாவ செயல்கள்னால என் சாமி 4 நாள் கழிச்சு காப்பாத்துற ஒன்றை இன்னைக்கே ஏன் காப்பாத்தல அப்படின்னா, நான் என்னை சுற்றி நான் செய்த பாவங்களின் காரணமாக இன்னைக்கு என்னைய சரி பண்ணாம 4 நாள் கழிச்சு சரி பண்ணும். சரி, புரியுற மாதிரி சொல்றேனே. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா, நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா, நான் படுற கஷ்டத்தை விட என்னைய காத்து நிற்கிற சாமி 3 மடங்கு 5 மடங்கு கஷ்டப்படும். சரிங்க, இப்படியெல்லாம் இருக்கு. இதுல இருந்து எப்படி அந்த சாமி என்னைய மீட்டெடுக்கும், எப்படி என்னைய பாதுகாக்கும் அப்படின்னா, ஒரு கால நேரம் வரும், ஒரு நொடி, ஒரு கணத்துல அதை கண்டிப்பா மாத்தி கொடுக்கும். எப்படி மாத்தி கொடுக்கும் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டா சொல்லுவோமே. எனக்கு தெய்வத்தின் மேல பேரன்பு, குடும்பத்தின் மேல பேரன்பு, உறவுகளின் மேல பேரன்பு, அதே சமயம் எனக்கு நிறைய துரோகம், எனக்கு கஷ்டம், மனவலி இதெல்லாம் இருக்கு, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா, ஒரு கால நேரம் வரும்போது அந்த சாமி உங்க முன்னாடி உங்களுக்குள்ள உங்களை சுத்தி சமணங்கால் போட்டு உட்காந்துக்கிறோம். அந்த நேரத்துல நீங்க தவறான ஒரு செயல் நீங்க செய்ய முற்பட்டாலும் உங்களை செய்ய விடாது. ஒரு கணத்துல உங்களை சுத்தி இருக்கிற அந்த மாயைகளை, எதிர்மறை சக்திகளை, வலிகளை, வேதனைகளை ஒரு சொடக்கு அப்படி போட்ட கணத்துல உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். சத்தியமான உண்மை, எழுதி வச்சுக்கோங்க. எப்படா என் புள்ளைய ஒரு பாதாள சாக்கடையில சிக்கி கிடக்கான், எப்படா அந்த என் புள்ளைய நான் கையை விட்டு உள்ள தேடிக்கிட்டு இருக்கேன், எப்படா என் புள்ளை என் கையை பிடிக்கும்னு காத்து நிற்கும் நம்ம குலசாமி. நான் இருக்கேன், ஒரு பாதாள சாக்கடையில் நான் விழுந்துட்டேன், உள்ள போயிட்டேன், மூச்சு முட்டி நான் வெளியே வர முயற்சி பண்றேன். என் சாமி என்ன பண்ணும், பார்த்துக்கிட்டே இருக்கான், கையை உள்ள விட்டு அலசிக்கிட்டே இருக்கான். என் கைக்கு அந்த சாமி கை எட்டாது, சாமி கையை எடுத்துடாது, என் குலசாமி கையை எடுத்துடாது. இருந்தாலும் பாதாள சாக்கடைக்குள்ள கையை விட்டு அலசிக்கிட்டே இருக்கு. ஒரு கணம் வரும்போது, ஒரு நேரம் வரும்போது அந்த சாமி என் கையை பிடிச்சிருவேன்னா அந்த சாமியோட கையை நான் பிடிச்சிருவேன். அப்ப பிடிச்சி முட்டி தூக்கும் மேல வெளியே. அப்ப நம்மளை சுத்தி இருக்கிற கஷ்டங்கள், கருமாயங்கள், வலிகள், வேதனைகள், துரோகங்கள் எல்லாமே எல்லாமே மாறும். சத்தியமான உண்மை, எழுதி வச்சுக்கோங்க. சரிங்க. இது இல்லாம வேற என்ன, வேற எப்ப என் குலசாமி என்னைய பாதுகாக்க வரும் அப்படின்னா, தெய்வத்தை என்னப்பா சாமி இருக்குன்னு மலை போல நம்பினோம், போனோம், செஞ்சோம். ஆனா நமக்கு கிடைச்சது சாமியை நினைச்சு ஒரு மகிழ்ச்சி இல்லாட்டினாலும் நிறைய மன வலிகளை சுமந்து நிக்கிறோமே, இந்த மன வலி எப்ப மாறும் அப்படிங்கிற ஒரு சில பெருமக்கள், பெரியோர்கள், சாமியாடி பெருமக்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த சாமி என்ன பண்ணும் தெரியுமா? நீ ஏன் மகிழ்ச்சியை என்கிட்ட தேடுற, என்கிட்ட நீ மகிழ்ச்சியை தேடாததா, உன்னைய சுத்தி மகிழ்ச்சியை உனக்கு நான் கொண்டு வர்றேன் அப்படின்னு அது போன்ற இருக்கிற பெருமக்களை அவர்கள் நேசிக்கிற, அவர்கள் அதிகமாக மகிழ்விக்கிற ஒரு சில விஷயங்களை அந்த மக்களுக்கு அந்த சாமி செஞ்சு கொடுத்துரும். என் குலசாமி மேல நான் ஒரு பெருசா நினைக்கிற ஒரு பொருள் மேல எனக்கு கிடைக்கிற மகிழ்ச்சி அந்த இடத்துல வராம நான் வருத்தப்பட்டு நின்னேன் அப்படின்னா, அதை விட்டுட்டு மற்ற சுத்தி இருக்கிற எட்டு பக்கமும் என்னைய அழகா அந்த இடத்துல போய் கொண்டு வந்து அந்த நிகழ்வுகள்னால எனக்கு ஒரு மகிழ்வை என் சாமி ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நான் வளர்ந்து வந்த விதம், நான் பாசம் காட்டின விதம், நான் எல்லாத்துட்டையும் பழகுன உயிருக்கு உயிரா நேசிச்ச விதத்தினால என்னை நேசிக்கிற ஒரு சில பெருமக்கள் இருப்பாங்களா, அந்த பெருமக்கள் எல்லாரும் முன்னாடியும் போய் உங்களை போய் நிப்பாட்டிடும். அப்ப உங்க மனசுக்கு தெரியும், அந்த பெருமக்கள் கொடுக்கிற அன்பு மழை மாதிரி பொழியும். அப்ப நாம ரொம்ப காலமா ஏங்கி காத்து கிடந்தோம்ல, அந்த மகிழ்ச்சி, அந்த மகிழ்வான ஒரு விஷயம் அப்ப உங்களுக்கு நடந்துரும். ஒரு இடத்துல நடக்காது, ஓராயிரம் இடத்துல நடக்கும். அது யாரால? உங்களையே அனுதினமும் பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுடைய குலசாமினாலங்க. சரி, இது இல்லாம வேற என்ன? என்னங்க சாமி இருக்கு இருக்குன்னு உங்களை மாதிரியெல்லாம் இப்ப வரைக்கும் காத்துட்டு இருந்தேன், எனக்கு ஒண்ணுமே நடக்கலையேங்க. என் பிள்ளைய பறி கொடுத்துட்டேன், என் தாயை பறி கொடுத்துட்டேன், என் தந்தையை பறி கொடுத்துட்டேன், என் அண்ணனை பறி கொடுத்துட்டேன், என் பிள்ளைய நான் பறி கொடுத்துட்டேனே, போயிருச்சே. இனி அந்த சாமி என்னைய காத்து என்னங்க பலன்? நீ அந்த சாமி என்னைய பார்த்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்கிற ஒரு சில பெருமக்களுக்கு சொல்றேன், பறி கொடுத்தது பறி கொடுத்தது தான். போன உயிர் திரும்பி வராது, போன உயிர் திரும்பி வராது. ஆனா அந்த சாமி என்ன பண்ணும்? போன உயிரை தராசுல கணிக்கும். அந்த உயிரோட நிலை என்ன, அந்த உயிரோட பண்பு என்ன, அந்த உயிரோட கர்மாக்கள் என்ன, பழி பாவங்கள் என்ன, புண்ணியங்கள் என்ன அப்படின்னு தராசுல கணிக்கும். நீங்க யாரெல்லாம் உங்களை சுற்றி இல்லாமல் நீங்க வருத்தப்படுறீங்களோ அவங்களுக்குள்ள அவங்களை எல்லாத்தையும் அவர்கள் கொண்ட அன்பு, பண்பு, குணம், நற்செயலுக்கு ஏற்ப, அன்னதானம் அதே கொடைக்கு ஏற்ப, தான தர்மங்களுக்கு ஏற்ப அந்த சாமி அவங்கள அந்த சாமிக்கு உள்ள ஐக்கியமா வச்சுக்கிறோம். அப்ப நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என் தாய் இல்லை, என் தந்தை இல்லை, அண்ணன் இல்லை, மகள் இல்லை, மகன் இல்லை, என் மனைவி இல்லை அப்படின்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் எல்லாத்தையும் உங்களுடைய குல தெய்வமா நாளும் நீங்க உயிர் வாழ்ற வரைக்கும் பார்க்கலாம். அந்த குலசாமி அவங்க கொடுக்காத எல்லாத்தையும் அந்த குலசாமி கொடுக்கும். ஏன்? அவங்கள அவங்களுக்குள்ள ஐக்கியமாக்கி அவர்களின் மூலமாக அவர்கள் செய்ய வேண்டிய அனைத்து நல்ல விஷயங்களையும் உங்களுக்கு அள்ளி 3 மடங்கு, 5 மடங்கு, 100 மடங்கு கொடுக்கும். அப்ப கவலைப்பட்டு நிற்கிற பெருமக்கள் இருக்கீங்களா, கவலைப்படாதீங்க. சத்தியமான வழியில நின்று தான் உயிரை இழந்த பெருமக்கள் தெய்வத்துக்கு சமானம். அந்த தெய்வம்தான் உங்க குலசாமிய உங்களை பாதுகாக்கும். ஏன் மற்ற தெய்வங்களுக்கும் குல தெய்வங்களுக்கும் இருக்கிற ஒற்றுமை, பின்னி பிணைஞ்ச பாசம் ஏன் அப்படின்னா இதுதான். இதுதான் அன்பால அன்பால வெறுக்கப்பட்டு, அன்பால காயப்பட்டு, அன்பால கஷ்டப்பட்டு நிற்கிற பெருமக்களை என்னுடைய ரத்த சொந்தம், என் ரத்தம் எப்படி என்னை அடிச்சா அங்க துடிக்கும், அது மாதிரி தான் என் குலசாமி.
அந்த குலசாமிக்கு நமக்கு இருக்கிற அந்த நெருக்கம் இருக்குல்ல, யாராலையும் கொடுக்க முடியாது. தொப்புள் கொடி உறவை விட 100 மடங்கு வலிமையானது நம்ம வணங்குற குலசாமிக்கும் நமக்கு இருக்கிற தொடர்பு, நெருக்கம். அதனால சொல்றேன், அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், எப்படா சாமி வரும் என்னை காக்கும், ஒரு மோச்சனை கொடுக்காதா, நான் செஞ்ச பாவங்களுக்கு ஒரு புண்ணியம் கொடுக்காதா, என் கஷ்டம் மாறாதா, என் பிள்ளை கஷ்டம் மாறாதா, இந்த கொடிய தீய பழக்கங்கள்ல இருந்து நான் விடுபட மாட்டேன் நான் ஏங்கி தவிச்சு துடிச்சு கொண்டு இருக்கிற ஒரு சில பெருமக்களுக்கு சொல்றேன், மறுபடியும் பாதாள சாக்கடையில சிக்கி உயிர் போகிற நிலையில நாம சிக்கி தவிச்சாலும் மேல ஒரு கை நம்மளை தேடிக்கிட்டு இருக்கும். அதுதான் நம்மளுடைய குலசாமி. அந்த கை கண்டிப்பாக நீங்கள் பிடிக்க முடியும். இல்லாட்டினா நீங்களே பிடிக்கலாம், அந்த சாமி உங்களை பிடிக்கும். நம்பிக்கையோடு இருங்க, மலை போல நம்புங்க. கண்டிப்பா அந்த சாமி ஓடோடி வரும், உங்களை காத்து கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.